ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வாராக. வேதாகம புஸ்தகத்தில் 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். 1 நாளாகமம் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். தாவீது என்கிற ஒரு மனிதன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று இந்த வேத வாக்கியம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், என கருமையானவர்களே, இந்த வசனத்தின்படியாகவே கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் வர்த்திக்க பண்ணுவாராக. இந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தாவீது என்கிற ஒரு சாதாரண மனிதன் ஆடு மேய்த்து கொண்டிருந்தவனை இஸ்ரவேல் தேசத்திற்கு தேவன் அரசனாய் மாற்றினார் என்பதை வேதாகம புஸ்தகத்தின் சரித்திரமும் இன்றைக்கும் இஸ்ரவேல் தேசத்துடைய சரித்திரமும் அந்த உண்மையை சொல்லுகிறது. ஆடு மேய்த்து கொண்டிருந்த அவனை அவன் தகப்பனுடைய பார்வையிலும் சகோதரருடைய பார்வையிலும் அற்பமும் நீசனுமாய் எண்ணப்பட்டவன் தான். ஆனால் கர்த்தர் அந்த தாவீதை அபிஷேகம் பண்ணின நாள் முதற்கொண்டு அவனோடு கூட இருந்தபடியினால் அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். அவன் சாதாரண ஆடு மேய்த்து கொண்டு வனாந்தரத்தில் இருந்த அவன் ஒரு தேசத்தின் அதிபதியாய் மாறினான், ஒரு தேசத்தின் தலைவனாய் மாறினான். அவனோடு கூட நூற்றுக்கணக்கான ஆயிரம் பேர், ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அவனுக்கு சேவை செய்யும்படியாக அவனோடு கூட சேர்ந்து கொண்டார்கள். ஒரு தேசத்தின் அரசாட்சியிலே அரசனாய் தேவன் அவனை உயர்த்தினார். அவன் சந்ததியை ஆசீர்வதித்தார். அவன் பின் நாட்களை தேவன் அவன் குடும்பங்களையும் வர்த்திக்க பண்ணினார். ஆம், என கருமையானவர்களே, இந்த வார்த்தையின்படியாகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களையும் ஆண்டவர் நீங்கள் இப்பொழுது இருக்கிற நிலைமையை காட்டிலும் தேவன் உங்களை பெருக செய்வாராக. ஆண்டவர், நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை பலுகி பெருக பண்ணுகிற ஆண்டவர். ஆபிரகாம் என்கிற ஒரு மனிதன் அவன் தனிமையாய் இருக்கையில் அவனை அழைத்து ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணின கர்த்தர், அவனை ஒரு பெரிய ஜாதியும் ஜனமாய் மாற்றின கர்த்தர் உங்களையும் இப்பொழுது கடந்து போகிற ஒரு தனிமையின் ஒடுக்கப்பட்ட நெருக்கப்பட்ட பாதையில இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய பெருக்கத்தை கட்டளையிடுவாராக. கர்த்தர் உங்களை வர்த்திக்க பண்ணுவாராக. யாபேஸ் என்கிற ஒரு மனிதன் ஆண்டவரை நோக்கி தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தவன் ஆண்டவரை நோக்கி இப்படியாய் ஜெபம் பண்ணுகிறான். ஆண்டவரே, என் எல்லையை நீர் விசாலமாக்கும் பெரிதாக்கும் என்று சொல்லி ஜெபம் பண்ணினான். அவன் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டருளினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், நம்முடைய ஆண்டவர் நம்மை பெருக பண்ணுகிறவரும் நம்மை விசாலமாக்குறவரும் நம்மை வர்த்திக்க பண்ணுகிற ஒரு ஆண்டவராய் இருக்கிறார். நாட்கள் கடக்க கடக்க நம்மை குறுகி ஒடுங்கி ஒன்றுமில்லாமல் போக பண்ணுகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் அல்ல. மாறாக நம்முடைய முந்தின நாட்களை காட்டிலும் பிந்தின நாட்களை மகிமை உடையதாய், மேன்மை உடையதாய், இன்னும் பெருக பண்ண, வர்த்திக்க பண்ண, நம்முடைய சந்ததிகளை ஆசீர்வதிக்க நம் தேவன் வல்லமுடையவராய் இருக்கிறார். ஆனால் இந்த வசனம் சொல்லப்படுகிறது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்ததுடைய நோக்கம் சேனைகளின் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஒரு மனிதனோடு கூட தேவன் இருக்கும் பொழுது அவன் நாளுக்கு நாள் பெருகுகிறவனாய், விருத்தி அடைகிறவனாய், வளர்கிறவனாய், செழிப்படைகிறவனாய் காணப்படுகிறான். உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் இருக்கிறாரா? சற்று நீங்க ஆராய்ந்து பாருங்க, யோசித்து பாருங்க. அண்ட சராசரங்களையும் படைத்த தெய்வம் ஒரு மனிதனோடு கூட இருப்பாரானால் அவனுடைய வாழ்க்கை இந்த பூமியிலே ஒடுங்கி குறுகி ஒன்றுமில்லாமல் வெட்கப்பட்டு போகிற வாழ்க்கை அல்ல. மாறாக அனுதினமும் அவன் வாழ்க்கையிலே புதிய காரியங்களை செய்து அவனை வர்த்திக்க பண்ணி, பெருக பண்ணி, மேன்மை பண்ணி, உயர்த்தி அவனிலே தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர், சாட்சியாய் நிறுத்துகிற அந்த சர்வ வல்லமுள்ள ஆண்டவரை நாம் ஆராதிக்கிறோம். இந்த கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாரானால் மெய்யாகவே தேவன் உங்களை பெருக பண்ணுகிற ஆண்டவராய் இருக்கிறார். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்க வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சை நமக்கு காணப்பட வேண்டும். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே ஒரு தேவ மனிதனும் மூலமாய் பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றி சொன்ன வார்த்தை இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நான் வாசிக்கட்டும். சகல மனுஷரே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களாகில் அவர் உங்களை விட்டு விடுவார் என்று கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு தேவ மனிதனை குறித்து கொண்டு இங்கே திருவுளம் பற்றின வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால், நீங்கள் கர்த்தரை தேடினால் அவர் உங்களோடு கூட இருப்பார். ஆம், கர்த்தர் யாரோடு கூட இருப்பாராம்? யாரெல்லாம் அவரோடு கூட இருக்கும்படி அவரை தேடுகிறார்களோ அவர்களோடு கூட கர்த்தர் இருப்பார். வேத புஸ்தகத்தில் தாவீது கர்த்தரை எப்படி தேடினான் என்பதை அவனே சங்கீதம் 63ஆம் அதிகாரத்தில் தாவீது 63ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தில் பதிவு செய்திருக்கிற ஒரு வார்த்தையை நான் வாசிக்கட்டும். தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றுமான நிலத்தில் என் ஆத்துமா உன்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது என்று சொல்லி தேவனை அவர் எப்படி தேடினாராம்? ஒரு தாகத்தோடு தேடினார். அதிகாலம் தேடுகிறார். நீர் என்னுடைய தேவன் என்று சொந்தம் பாராட்டி தேடுகிறார். ஆம், என் கருமையானவர்களே, கர்த்தரை எந்த அளவுக்கு நாம தாகத்தோடு தேடுகிறோம், எந்த அளவுக்கு ஆண்டவரை தேடுவதற்காக பிரயாசப்படுகிறோம். ஒருவேளை நம்ம வீட்டில் நம்மிடத்துல இருக்கிற ஒரு வைர நகை, ஒரு வைரக்கல் எங்கேயோ கீழே விழுந்து விடுகிறது என்றால் அதை கண்டுபிடிக்கிற அளவும் அதை காணும் அளவும் மற்ற எது மேலேயும் நம்முடைய சிந்தனை போகாது.
அதை தேடி தேடி ஓடி அதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும், அதை காணும் வரைக்கும் நம்ம பிரயாசப்படுவோம். அதே போலதான் அதை காட்டிலும் விலையேற பெற்றதாய் அவைகளை உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தெய்வத்தை நாம் எந்த அளவுக்கு வாஞ்சியாய் தேட வேண்டும், தாகமாய் தேட வேண்டும். இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், இந்த தாவீது தன் அனுபவத்தில் சொல்லுகிறார், மான்கள் நீரோடைக்கு வாஞ்சித்து கதறுமாம் போல் என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். எவ்வளவு தேர்ஸ்ட் நமக்கு ஆண்டவரை பார்க்கணும். அந்த 62ஆம் சங்கீதத்தை நீங்க வாசிக்கும் பொழுது அங்க சொல்லுகிறார், உம்முடைய பரிசுத்த சமூகத்தை காண வாஞ்சியா இருந்தேன், நான் கண்டு கொண்டேன், உம்முடைய மகிமையை கண்டேன், என் ஜீவனை பார்க்கல, உம்முடைய கிருபையை நான் தேடினேன்னு சொல்லிட்டு கர்த்தரை தேடினார். இந்த தாவீது தாகத்தோடு தேடினார். அந்த தாகத்தோடு தேடுகிற அனுபவம் வாழ்க்கையில இருந்தா கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார், கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். கர்த்தர் ஒரு மனுஷனோடு இருக்கும்போது தனிமையா இருக்கிறவனுக்கு வீடு வாசலை ஏற்படுத்துகிற கர்த்தர் என்று பைபிள்ல அவரை குறித்து வாசிக்கிறோம். இப்ப தனியா இருக்கிறியா, கர்த்தர் உன் கூட இருந்தார்னா உனக்குன்னு ஒரு குடும்பத்தை ஏற்படுத்துவார், ஒரு வீட்டை ஏற்படுத்துவார், ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்துவார். உன்னோடு கூட ஆண்டவர் இருந்து நாளுக்கு நாள் உன்னை விருத்தி அடை செய்து உன்னை பெருக பண்ணி உன்னிலே தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். கர்த்தரை தேடுகிறவர்களோடு கூட கர்த்தர் இருப்பார். நாம் வாசிக்க கேட்ட அந்த 1 நாளாகமத்தின் புஸ்தகத்திலே 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல இங்கே தாவீதை குறித்து சொல்லப்படுகிறது, நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஆனால் அதே 1 நாளாகமம் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, தாவீதுக்கு முன்பு இஸ்ரவேல் தேசத்துக்கு ராஜாவாக இருந்த சவுலை குறித்து எழுதப்படுகிறது. 1 நாளாகமம் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், அவன் கர்த்தரை தேடாமல் அஞ்ஞானம் பார்க்கிறவர்களை கேட்கும்படி தேடினது நிமித்தம் செத்து போனான். சவுலுடைய வாழ்க்கை எப்படி முடிஞ்சு போச்சா? அவன் பெருகலை, அவன் சந்ததி பெருக முடியல, அவன் பிள்ளைங்கெல்லாம் மரிச்சு போறாங்க. காரணம் என்ன? இங்க எழுதப்பட்டிருக்கிறது, தாவீதை போலதான் சவுலையும் ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினார், தெரிந்து கொண்டார். ஆனால் அவன் கர்த்தரை தேடாமல் அஞ்ஞானம் பார்க்கிறவர்களை கேட்கும்படிக்கு, அஞ்ஞானம் பார்க்கிறவங்களை போய் தேடி என் எதிர்காலம் எப்படி இருக்கும், இந்த 2025 எப்படி இருக்கும், என் பிள்ளைங்க வாழ்க்கை எப்படி இருக்கும், ஜோசியம் பார்க்க, குறி சொல்லுகிறவர்களை கேட்க, இப்படி தேடி ஓடி மனிதர்களுடைய வார்த்தையின் மூலமாய் தன் எதிர்காலத்தை அறிந்து கொள்ள அவர்களை தேட ஆரம்பித்தான். அவன் செத்து போனான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவன் சந்ததி ஒன்றுமில்லாமல் போயிற்று. கர்த்தரை தேடுறதை விட்டுட்டு நீங்க அஞ்ஞானம் பார்க்க தேட முயற்சி பண்ணாதீங்க. என் வாழ்க்கையில, என் அனுபவத்துல நான் பார்த்திருக்கிறேன், இந்த குறி கேட்க போறவங்க அல்லது ஜோசியம் தேடி போறவங்க, குறி சொல்லுகளுடைய வார்த்தையை நம்பி போறவங்க, செத்த ஆவிகளுடைய வார்த்தையை கேட்பதற்காய் மனுஷர்களை தேடி மந்திரவாதிகளை தேடி ஓடுறவங்க, அவங்க வாழ்க்கையெல்லாம் கொஞ்ச நாட்களுக்கு ஏதோ நல்லா இருக்கிறது போல தெரியும். பின் நாட்கள் சாபத்துக்குள்ளாக, சரிவுக்குள்ளாக, அழிவுக்குள்ளாக, அவர்கள் சென்று போகிறதை நான் பார்த்திருக்கிறேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உன்னோடு கூட கர்த்தர் பேசுகிறார். இந்த ஆண்டு ஆண்டவர் உன்னை பெருக பண்ண விரும்புகிறார், விருத்தி அடைய செய்ய விரும்புகிறார். உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க, உன் சந்ததியை பெருக என் தேவன் வல்லமுடையவராய் இருக்கிறார். அதை அவர் உனக்கு செய்ய தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்த வேண்டுமானால் தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார். நாளுக்கு நாள் அவன் விருத்தி அடைந்தான். உன் கூட கர்த்தர் இருக்கணும், நம்மோடு கூட கர்த்தர் இருக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழும் பொழுது தன்னை அண்ணாந்து பார்த்து தேடி வந்த தன் அப்போஸ்தலர்களை பார்த்து இயேசு சொன்ன வார்த்தை, இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணினார். ஆம், நீ தண்ணீர்களை நடக்கும்போது உன்னோடு கூட கர்த்தர் இருப்பார். அக்னி மத்தியில நீ கடந்து போனாலும் கர்த்தர் உன் கூட இருப்பார். நீ அந்த அளவுக்கு அவரை தேடுற, நீ அவரை தேடு. வசனம் சொல்லப்பட்டிருக்குது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுவோருக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தரை தேட தேட தேவன் உன்னோடு கூட இருப்பார். கர்த்தர் உன் கூட இருக்கும்போது நீ பெருக பண்ணுகிற வாழ்க்கையை, நீ விருத்தி அடைகிற வாழ்க்கையை, நீ வளர்கிற ஒரு வாழ்க்கையை உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, ஊழியத்தில், ஆவிக்குரிய அனுபவங்களில, உன்னுடைய தொழிலில, நீ கையிட்டு செய்யும் பிரயாசங்களில, உன் குடும்பத்துல நீ காணும்படி தேவன் உனக்கு அனுக்கிரகம் செய்வார். நாம் ஜெபிப்போமாக. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் உம்முடைய வார்த்தையை நம்பி உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இப்பொழுது நாங்கள் கேட்ட வசனத்தின்படி தாவீதை ஆடு மேய்த்திருந்தவனை அரசனாக்கி நாளுக்கு நாள் அவனை விருத்தியடை செய்யும்படிக்கு உம்மை தாகமாய் தேடின தாவீதோடு கூட நீர் இருந்தீர் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. நாங்களும் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் உம்மை தேட, மனுஷர்களை அஞ்ஞானம் பார்க்கிறவர்களை தேடி மடிந்து போகாதபடி எங்களை உண்டாக்கின சர்வ வல்லவரை ஒவ்வொரு நாளும் தாகத்தோடு கூட வாஞ்சையோடு கூட வனாந்தரங்களிலே, கடினமான நெருக்கமான பாதைகளிலே, நேரங்களிலே உம்மை நாங்கள் தேட, நாங்கள் பயப்பட நாளிலே உம்மை தேட, கர்த்தரை நாங்கள் சார்ந்து கொள்ள வாழ்க்கையின் அனுபவம் எங்களுக்கு அப்படியாய் மாறட்டும். அப்படி தேடுதலோடு கூட கர்த்தர் நீர் இருந்து அவர்களை பெருக பண்ணுகிறீர் என்ற வசனத்தின்படியே இந்த ஆண்டு அப்படிப்பட்ட அனுபவங்களை, ஆசீர்வாதங்களை காண இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில கர்த்தர் கிருபை செய்வீராக. இப்பொழுது நான் தனியாயிருக்கிறேன் என்று யோசிக்கிறவர்களோடு கூட கர்த்தர் இருப்பீராக. உம்மை தேடி உம்மோடு கூட அவர்கள் இருக்கும் பொழுது நீர் அவர்களோடு கூட இருந்து அவர்கள் தனிமையாய் தொடங்கப்படுகிற இந்த வாழ்க்கையின் நேரமும் அனுபவமும் ஒரு பெரிய விருத்தி அடைகிற பெருக்கத்தின் நாட்களை காண தேவன் கிருபை செய்வீராக. இயேசு உன்னதமான நாமத்திலே ஜெபித்து வாழ்த்துகிறோம். தேவ கரம் எங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. இயேசுவின் வல்லமுடைய நாமத்திலே ஜெபித்து ஜெபங்களுக்கு பதில் பெற்றுக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.